வணக்கம். தமிழன் செய்திகள். கோவை மாவட்டம் வால்பாறையில் அதிமுக செயற்வீரர்கள் கூட்டம் நகர செயலாளர் மயில் கணேசன் தலைமையில் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறையில் அதிமுக செயல் வீரர்கள் கூட்டம் நகர செயலாளர் மயில் கணேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அண்ணா தோட்ட தொழிலாளர் சங்க மாநில தலைவர் வால்பாறை ஹமீத், கார்த்திக், அப்புசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்கள் முன்னாள் அமைச்சரும் தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani அவர்களும் வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் TK Amal Kandasamy MLA ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கடலூரில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் பெண்கள் 200க்கும் மேற்பட்டோருக்கு தேமுதிக நிர்வாகி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கடலூரில் மறைந்த தேமுதிக தலைவரும் முன்னாள் நடிகருமான விஜயகாந்தின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு தேமுதிக நிர்வாகிகள் பல இடங்களில் உணவளித்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இன்று வழங்கி வருகின்றனர். அதன்படி கடலூர் காரைக்காடு பகுதியில் தேமுதிக அவைத்தலைவரான ராஜாராம் 200க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவைகள் மற்றும் உணவு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதில் தேமுதிக கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை ராம் தியேட்டர் அருகே புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக, புதுக்கோட்டை மாநகர திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக, புதுக்கோட்டை மாநகர திமுக சார்பில் இன்று ராம் தியேட்டர் அருகே உள்ள தனியார் ஹோட்டலில் பொது உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திமுக வடக்கு மாவட்ட கழக செயலாளர் KK Chellapandian, மாநகராட்சி செயலாளர் செந்தில், சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கவிச்சுடர் கவிதை பித்தன் உள்ளிட்ட திமுக மூத்த நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இதில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பயனாளர்களுக்கு புதிய மின்னணு குடும்ப அட்டைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவையில் வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சர் முத்துசாமி கலந்து கொண்டு பயனாளர்களுக்கு புதிய மின்னணு குடும்ப அட்டைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் முத்துசாமி, கோவையில் 1542 ரேஷன் கடைகள் இருப்பதாகவும் 11,42,000 குடும்ப அட்டைகள் மூலம் சுமார் 34 லட்சம் மக்கள் பயன்பெறுவதாகவும் தெரிவித்தார். இன்றைய தினம் 750 பேருக்கு மின்னணு குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், மொத்தமாக 6000 பேருக்கு குடும்ப அட்டை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் முதல் கட்டமாக 750 பேருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தேனி மாவட்டம் கம்பத்தில் ஆந்திராவிலிருந்து கடத்தி கொண்டு வரப்பட்ட 30 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. தேனி மாவட்டத்தில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கஞ்சா எனும் போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்காக காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஆந்திராவிலிருந்து கடத்தி வந்த கஞ்சாவை தேனி மாவட்டம் கம்பத்திலிருந்து கேரளாவிற்கு கஞ்சா கடத்த உள்ளதாக கம்பம் காவல் ஆய்வாளர் வனிதாமணிக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் காவல்துறையினர் கம்பம் நாகக்கன்னியம்மன் கோவில் பகுதியில் ரோந்து சென்றனர். அப்பொழுது அப்பகுதியில் 2 மோட்டார் பைக்குகளில் சாக்கு பையுடன் நின்றிருந்த 3 பேரை பிடித்து சாக்கு பையை சோதனை செய்தனர். அதில் 30 கிலோ கஞ்சா இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு அமைதி பேரணி நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு அமைதி பேரணி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளின் வழியாக சென்று இறுதியில் மணிக்கூண்டு அருகே நிறைவடைந்தது. இதில் அல் அமீன் போதை விழிப்புணர்வு குறித்து சிறப்புரையாற்றினார். இப்பேரணியில் அப்துல்லா குட்டி, தாவூத் உட்பட ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் கலந்து கொண்டனர். தென்காசியில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு அமைதி பேரணி நடைபெற்றது. தென்காசி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அனைத்து கிளை சார்பில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு அமைதி பேரணி நடைபெற்றது. மவுண்ட் ரோடு காட்டுபாபா பள்ளியிலிருந்து தொடங்கிய பேரணி தொடர்ந்து பல்வேறு பகுதிகளின் வழியாக சென்று இறுதியில் கொடிமரத்தில் நிறைவடைந்தது. இதில் அப்துல் சலாம், ஜலாலுதீன், அன்வர் ஷாதிக், பிலால், சையத் அலி, அப்துல் ஃபாசித், ஹாஜா மைதீன் பீர் ஆகியோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணியை சேர்ந்த எழுத்தாளர் ராஜசேகரன் நிஜத்தின் நிழல்கள் என்ற சிறுகதை தொகுப்பு நூலை தொடுவானம் கலை இலக்கிய பேரவை சார்பில் திறனாய்வு செய்தனர். தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணியை சேர்ந்த எழுத்தாளர் ராஜசேகரின் நிஜத்தின் நிழல்கள் என்ற சிறுகதை தொகுப்பில் 6வது கதையாக உள்ள சந்தர்ப்பம் என்ற சிறுகதை கரிசல் காட்டு கதை என்ற தொகுப்பு நூல் வெளியீட்டாக பிரசுரமாகி நூலாக வெளிவந்தது. இக்கதையை BA மாணவர்களுக்கு பாடமாக வைத்துள்ளனர் என்று கூறினார். தூத்துக்குடியில் உலக திருக்குறள் மையம் மற்றும் உலக திருக்குறள் பேரவை சார்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. தூத்துக்குடி CM மேல்நிலைப்பள்ளியில் செயலாளர் அன்பழகன் தலைமையில் உலகளாவிய அளவில் ஒரே நாளில் 100 தலைப்புகளில் 100 இடங்களில் 100 மாநாடுகள் 100 மலர்கள் குறித்து கருத்தரங்கம் மாபெரும் உலக கின்னஸ் சாதனைக்கான பயிற்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் எழுத்தாளர் ஸ்ரீதர் கணேசன் மற்றும் திருக்குறள் பேரவைத் தலைவர் தனராசு மற்றும் பாவலர் இளமுருகு உட்பட பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பளுகல் காவல் நிலையத்திற்குட்பட்ட டேனியல் என்பவர் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த டேனியல் அதே பகுதியை சேர்ந்த பொன்னையன் ஸ்டீபன் மற்றும் அலெக்சாண்டர் ஆகியோர் தாக்கி குழித்துறை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். ஆனால் இன்று வரை அவர்கள் மீது பளுகல் காவல் நிலையத்தில் எந்த வழக்கும் பதிவு செய்யாமல் தாக்குதலுக்குள்ளான டேனியல் பளுகல் காவல் நிலையம் வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டாம் என ஒப்புதல் வாக்குமூலம் அளிக்க வற்புறுத்தி வருகின்றனர் என பாதிக்கப்பட்ட டேனியல் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ளார். அன்னவாசல் அருகே கீழப்பழுவஞ்சி ஸ்ரீ பெரிய ஐயனார் கோவில் உற்சவ புரவி எடுப்பு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அருகே கீழப்பழுவஞ்சியில் ஸ்ரீ பெரிய ஐயனார் கோவில் உற்சவ புரவி எடுப்பு திருவிழாவில் ஏராளமான பொதுமக்கள் நல்ல மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் நள்ளிரவு முழுவதும் வழிபாடு செய்தனர். இதேபோல் இந்த வருடம் இந்த புரவி எடுப்பு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. புரவி குதிரை எடுப்பு நிகழ்ச்சி புல்வயல் வேளார் திடலில் துவங்கப்பட்டு பெருமாநாடு மேல பழுவஞ்சி வழியாக ஆலயம் வந்தடைந்தது. செங்கல்பட்டில் மாவட்ட அளவிலான வளர் இளம் பெண்கள் பாலியல் இனப்பெருக்க சுகாதார உரிமைகள் குறித்து விழிப்புணர்வு பேரணியை தேன்மொழி நரேந்திரன் துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து அலிசன் பள்ளியில் இப்பேரணி நிறைவுற்றது. பேரணியாக சென்ற பெண்கள் ஒலிக்கட்டும் ஒலிக்கட்டும் வளர் இளம் பெண்களின் மாதவிடாய் தீட்டு இல்லை என்று ஒலிக்கட்டும், சிறக்கட்டும் மாதவிடாய் சுகாதார மேலாண்மை சிறக்கட்டும், தமிழக அரசே வளர் இளம் பெண்கள் நலனுக்காக இலவச நாப்கின் வழங்கிடும் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் எனவும், கழிப்பிட வசதியை மேம்படுத்த வேண்டும் எனவும், இனப்பெருக்க உரிமையை காத்திட வேண்டும் எனவும் பேரணியில் சென்றவர்கள் தமிழக அரசிற்கு எதிராக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டு சென்றனர். பல்லடத்தில் கோழி திருடிய 2 வாலிபர்கள் கைது செய்யப்பட்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள ஐயம்பாளையம் பகுதியில் வசித்து வருபவர் இளங்கோ. இவர் கோடாங்கிபாளையம் பகுதியில் 4 வருடமாக கோழி இறைச்சி கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு இறைச்சி விற்பனைக்காக கோழிகளை தனது கடையில் வாங்கி வைத்துவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். மறுநாள் காலை கடைக்கு வந்து பார்த்தபோது இறைச்சி விற்பனைக்காக கூண்டில் வைத்திருந்த கோழிகள் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதனையடுத்து இளங்கோ பல்லடம் குற்றப்பிரிவு போலீசாரிடம் தனது கோழிகளை யாரோடு திருடி சென்றுள்ளனர் என்று சந்தேகத்தின் பேரில் புகார் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளியை தேடி வந்தனர். இந்நிலையில் காரணாம்பேட்டை நாள் ரோட்டில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது மது போதையில் வந்த 2 பேரிடம் விசாரணை நடத்திய போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். இதனையடுத்து 2 பேரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மதுரையில் LIC ஊழியர்களின் 68வது கோட்ட சங்க மாநாடு இன்று சங்க தலைவர் சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. மாநாட்டினுடைய வரவேற்பு குழு தலைவர் மதுரை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு பூமிநாதன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். இதில் வலிமையான இந்தியா என்ற முழக்கத்துடன் பேரணி நடைபெற்றது. இப்பேரணி மாநாட்டில் மதுரை கோட்டத்திற்குட்பட்ட தேனி, சிவகங்கை, திண்டுக்கல், விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய 6 மாவட்டங்களிலிருந்து LIC ஊழியர்கள் பங்கேற்றனர். சாலவாக்கம் ஒன்றியத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு 10க்கும் மேற்பட்ட இடங்களில் கழக கொடியேற்றி அன்னதானம் வழங்கி தேமுதிகவினர் வெகு விமரிசையாக கொண்டாடினர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் சாலவாக்கம் ஒன்றியத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி சாலவாக்கம் ஒன்றியத்திற்குட்பட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் தேமுதிகவினர் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு கேக் வெட்டி பள்ளி சிறார்களுக்கு நோட்டுகள், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் கொடுத்து பின் இனிப்புகள் அன்னதானம் வழங்கி கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். ஆத்தூர் மாவட்ட சிறையில் கைதிகளுக்கு உணவுப் பொருட்களை பதுக்கி கடத்திய விவகாரத்தில் சிறை துணை அலுவலர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் மாவட்ட சிறை செயல்பட்டு வருகிறது. இந்த சிறையில் 40க்கும் மேற்பட்ட கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். சிறையில் துணை சிறை அலுவலராக வைஜெயந்தி பணியாற்றி வந்தார். இவர் கைதிகளுக்கு உணவு தயாரிக்க அரசின் சார்பில் வழங்கப்படும் பொருட்களை சிறைக்குள் வெளியே கடத்துவதாக மத்திய சிறை கண்காணிப்பாளர் வினோத்துக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் ஆகஸ்ட் 20 ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது வைஜெயந்தியின் அறையில் அரிசி, பருப்பு, மளிகை பொருட்கள் உட்பட 10,000 ரூபாய் மதிப்புள்ள 23 வகையான பொருட்கள் இருப்பது தெரிய வந்தது. அதன் பேரில் ஆத்தூர் சிறை துணையாளர் வைஜெயந்தியை பணியிடை நீக்கம் செய்து சிறைத்துறை டிஜிபி உத்தரவிட்டுள்ளார். கரூர் தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கம் மற்றும் செங்குந்தர் இளைஞரணி பேரவை இணைந்து நடத்தும் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. கரூர் வெங்கமேடு எம்ஜிஆர் சிலை 50 அடி ரோடு அருகில் தென்னிந்திய செங்குந்தர் மகாஜன சங்கம் செங்குந்தர் இளைஞரணி பேரவை மாவட்ட தலைவர் பாஸ்கர் தலைமையில் செங்குந்தர் கைகோள் முதலியார் மண்டபம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்க மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் தர்மசேனன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக வழக்கறிஞர் RS Bharathi ribbon வெட்டி மண்டபத்தை திறந்து வைத்தார். மேலும் டாக்டர் கனிமொழி சோமு குத்துவிளக்கேற்றி சிறப்புரையாற்றினர். கோவை பூம்புகார் விற்பனை நிலையத்தில் பூட்டை உடைத்து பணத்தை மர்ம நபர் கொள்ளையடித்து சென்றுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை டவுன் ஹால் பகுதியில் தமிழ்நாடு கைவினைப் பொருட்கள் அங்காடியான பூம்புகார் விற்பனையம் இயங்கி வருகிறது. வழக்கம் போல் இரவு விற்பனை நிலையத்தை பூட்டிவிட்டு சென்ற மேலாளர் ஆனந்தன் மறுநாள் விற்பனை நிலையத்தை திறப்பதற்கு வரும்பொழுது பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். பிறகு கண்காணிப்பு கேமரா காட்சிகளை பார்த்தபோது மர்ம நபர் ஒருவர் பூட்டை ரம்பத்தால் அறுத்து கண்ணாடியை உடைத்துக் கொண்டு உள்ளே வருவதும் பின்னர் பணத்தை கொள்ளையடித்து சென்றது தெரிய வந்தது. இதனையடுத்து ஆனந்தன் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கண்காணிப்பு கேமரா காட்சிகளை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை மாநகர ஊர்காவல் படையில் ஏரியா கமாண்டர் டாக்டர் அரிமா விட்டோபிளாகா அவர்களுக்கு ஜனாதிபதி பதக்கத்தை தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் திருக்கரங்களால் வழங்கப்பட்டது. சென்னை மாநகர ஊர்காவல் படையில் ஏரியா கமாண்டர் மாவட்டத்தின் முன்னாள் ஆளுநர் டாக்டர் அரிமா விட்டோபிளாகா அவர்களுக்கு ஊர்காவல் படை காவல்துறையில் சிறந்த சேவைக்காக மத்திய அரசின் உயரிய விருதான ஜனாதிபதி பதக்கம் 2022ஆம் ஆண்டிற்கான பதக்கம் இன்று சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் திருக்கரங்களால் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், உயர் காவல்துறை அதிகாரிகள், ஊர்காவல் படையினர், தீயணைப்பு வீரர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். ஷார்ஜாவிலிருந்து கோவைக்கு இன்று காலை வந்த ஏர் அரேபியா விமானத்திலிருந்து தங்கக்கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கோவை விமான நிலையத்திலிருந்து ஷார்ஜாவுக்கு வாரத்தில் 5 நாட்கள் விமான சேவை வழங்கப்படுகிறது. இந்த விமானத்தில் தங்க கட்டிகள் கடத்தப்படுவதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சுங்கத்துறை அதிகாரிகள் பயணிகளையும் பயணிகளின் உடைமைகளையும் சோதனையிட்டனர். அப்பொழுது விமான இருக்கை ஒன்றின் பக்கவாட்டில் இருக்கும் உட்பக்க பேனலில் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான கடத்தல் தங்க கட்டிகளை சுங்க வரித்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர்.
தஞ்சாவூரில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத வேணுகோபால சுவாமி ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. தஞ்சாவூரில் கீழவாசல் கொள்ளுப்பேட்டை திருப்பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத வேணுகோபால சுவாமி ஆலயத்தில் கோகுலாஷ்டமி விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு திரவிய பொடி, பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாநகரில் தேமுதிக சார்பில் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அதனையடுத்து தேவதாஸ் தலைமையில் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்வில் பூபதி, எம் கமலநாதன், டி ஜெயக்குமார், பூபாலன் பூபதி, சேகர் அண்ணாமலை, பஞ்சாட்சரம் சந்திரமௌலி, ரமேஷ் அருணகிரி, செல்வராஜ், லோகநாதன் மற்றும் ரங்கசாமி, சுதாகர், மணிவண்ணன், திருநாவுக்கரசு, சண்முகம் ஆகியோர் கொடியேற்றி அன்னதானம், இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். கோவையில் மாவட்ட கல்வி அலுவலர் உத்தரவின் பேரில் விடுமுறை அறிவிக்கப்பட்டதால் உற்சாகத்துடன் பள்ளி மாணவர்கள் வீடு திரும்பினர். கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு நாள் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புளியகுளம் பகுதியில் இயங்கி வரும் வித்யா நிகேதன் என்ற CBSE பாடத்திட்ட பள்ளி இயங்கி வருகிறது. அங்கு பயிலும் LKG, UKG குழந்தைகளுக்கு கலை நிகழ்ச்சிகள் வைக்கப்பட்ட நிலையில் அக்குழந்தைகள் வண்ண உடையில் கிருஷ்ணர் ராதை வேடம் பூண்டு வருகை புரிந்திருந்தனர். இது மாவட்ட கல்வி அலுவலர் கவனத்திற்கு சென்ற நிலையில் பள்ளிக்கு விடுமுறை அளிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. உத்தரவை தொடர்ந்து பள்ளி நிர்வாகம் மதியம் 12 மணியுடன் விடுமுறை அளித்தது. கோவையில் தோட்டத்திற்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானை ஒன்று பொறுமையாக நின்று பயிர்களை ரசித்து ருசித்து தின்று சேதப்படுத்தும் செல்போன் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. கோவை தொண்டாமுத்தூர், தடாகம், நரசிம்மபுரம், கெம்பனூர், ஆலாந்துறை, மதுக்கரை போன்ற பகுதிகளில் தொடர்ந்து காட்டு யானைகள் புகுந்து உணவு, தண்ணீர் தேடிக்கொண்டு அலைந்து வருகிறது. இந்நிலையில் விவசாயி மணி என்பவர் தோட்டத்தில் புகுந்த ஒற்றை காட்டு யானை அங்கு பயிரிடப்பட்டு இருந்த தென்னை, வாழை, கொய்யா போன்ற மரங்கள் மற்றும் பயிர்களை பொறுமையாக நின்று ருசித்து தின்று சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனை கண்ட விவசாயி இது குறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் தனது செல்போனில் யானை நின்று பொறுமையாக பயிரிடப்பட்ட பயிர்களை ரசித்து ருசித்து உண்ணும் காட்சியை பதிவு செய்துள்ளார். வியாசர் அறக்கட்டளை தொடக்க விழா சென்னையில் நடைபெற்றது. வியாசர் அறக்கட்டளை சேலத்திலும் தொடங்கப்பட்ட புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் புதிய நிர்வாகிகள் அழகான பொறுப்புகள் வழங்கினர். இதில் போயர் சமூக மக்களின் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சிக்காக இந்த அறக்கட்டளை தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.
சென்னை கிழக்கு கடற்கரை சாலை அக்கரையில் உள்ள ஜென்மாஷ்டமி திருவிழா விழாவில் தமிழக ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் இந்த ஆண்டின் விழாவாக கிருஷ்ணரின் திருவிவசம் நினைவு கூறும் நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விழாவின் முக்கியமான நிகழ்வாக மகா அபிஷேகம் மற்றும் மகா ஆரத்தி நடைபெற்றது. இதில் திருக்கோலத்தில் அழகாக அலங்கரிக்கப்பட்ட தெய்வங்கள், கிருஷ்ணர், ராதை உள்ளிட்ட தெய்வங்கள் ஆராதிக்கப்பட்டனர். இவ்விழாவில் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் கலந்து கொண்டார். முதலில் அவருக்கு சிறப்பு ஆரத்தி எடுத்து அழைத்துச் சென்றனர். பிறகு ஆளுநர் அவர்களுக்கு சிறப்பு ஆராதனை மற்றும் வழிபாடுகள் ஏற்பாடுகள் செய்திருந்தனர். திருவேங்கடத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் பிறந்தநாள் விழாவை கட்சியினர் கொண்டாடினர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே திருவேங்கடம் காந்தி மண்டபம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் குருவிக்குளம் ஒன்றிய செயலாளர் கனியமுதன் மற்றும் திருவேங்கடம் பேரூராட்சி செயலாளர் சிவகுமார் தலைமையில் திருமாவளவன் பிறந்தநாள் விழாவில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் லிங்கவளவன், ஜெயக்குமார், சிவராமன், முருகன், திருமாசுந்தர், சன்னாவளவன், பிரேம்குமார், முகிலன், மணிவாசகம், பாலமுருகன், ரவிக்குமார், ஒத்தடி முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மைசூரில் நடைபெற்ற 27வது தேசிய அளவிலான சிட்டாரியோ கராத்தே போட்டியில் தேர்வு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கர்நாடக மாநிலம் மைசூரில் வைத்து கடந்த 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் 27வது சிட்டாரியோ கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. இதில் இந்தியா முழுவதும் இருந்து 20 மாநிலங்களை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதில் தூத்துக்குடி மாவட்டம் மாஸ்டர் RK பள்ளி சார்பில் 15 மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மேலும் சாதனைகள் படைத்து ரயில் நிலையத்திற்கு வந்த மாணவ மாணவிகள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கன்னியாகுமரியில் ATMக்கு பூட்டு போட்டதால் மக்கள் அவதியடைந்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே அன்னை அங்காடி வளாகத்திற்குள் நுழைய முடியாமல் இருந்து பூட்டு போட்டு வைத்திருப்பதால் அவசரத்திற்கு வங்கி ATM-இலிருந்து பணம் எடுக்க முடியாமல் பொதுமக்கள் அவதியுற்றனர். இந்நிலையில் காலையில் அவசரமாக வேலைக்கு செல்பவர்கள் மற்றும் மருத்துவமனைக்கு செல்பவர்கள் பணம் எடுக்க முடியாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். திருப்பூர் மாவட்ட தேமுதிக சார்பில் மறைந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பூர் மன்னரை, வாலிப்பாளையம், பாண்டியநகர், வேலம்பாளையம், ராயபுரம், கருவம்பாளையம் பகுதி கழகம் மற்றும் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். பள்ளியில் பயிலும் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். மாவட்ட கழக செயலாளர் விசைத்தறி ஆர். குழந்தைவேல் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் ராயபுரம் ஆனந்த், சரவணகுமார், காளியப்பன், வசந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் ஆண்டிப்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் MPM என்ற பின்னலாடை நிறுவனத்தில் நேற்றிரவு சுமார் 10 மணி அளவில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. திருப்பூர் ஆண்டிப்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் MPM என்ற பின்னலாடை நிறுவனத்தில் நேற்றிரவு சுமார் 10 மணி அளவில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. உடனே அருகில் இருந்தவர்கள் தீயணைப்புத்துறைக்கும் காவல்துறைக்கும் தகவல் தெரிவித்தனர். உடனடியாக 2 நிலைய தீயணைப்புத்துறை வாகனங்கள் வந்து தீயை அணைக்க துவங்கினர். இந்நிலையில் சுமார் இரவு 2 மணிக்கு மேல் தீ ஓரளவிற்கு கட்டுக்குள் வந்தது. இரவு நேரமானதால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. சுமார் 2 கோடி ரூபாய்க்கு மேல் சேதமடைந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. திருப்பூர் KVR நகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தென்காசி மாவட்டம் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து குப்பைகளை கொட்டி வருவதால் இப்பகுதி மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். தென்காசி மாவட்டம் வல்லம் ஜமீன் பஞ்சாயத்திற்குட்பட்ட பிஸ்மி நகர் மற்றும் கண்ணுப்புள்ளி மேட்டு செல்லும் பாதைகள் இருபுறமும் குப்பைகள் கொட்டப்பட்டு பல நாட்கள் அகற்றப்படாமல் குப்பைகள் தீயிட்டு கொளுத்துவதாலும் ஏற்படும் புகையினால் கண்ணெரிச்சல், சுவாச கோளாறுகள் ஏற்பட்டு வருகிறது. இதுகுறித்து விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு ஊர் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காட்டுமன்னார் கோயில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளருமான MRK Panneerselvam அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் அமைச்சர் பிறந்த நாளை ஒட்டி பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கினர். இதில் குமாரராஜா, ஜெயபாண்டியன், அசதியா ஃபர்மீன், நிசார் அகமது, பொதுக்குழு உறுப்பினர் கல்யாண சுந்தரம், மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் பழஞ்சநல்லூர் பாஸ்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கரூர் நகர காவல் கண்காணிப்பாளர் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்த வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தனர். கரூர் மாவட்ட காவல்துறை மற்றும் உட்கோட்டம் போக்குவரத்து காவல்துறை சார்பில் இணைந்து ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் கரூர் கோவை சாலை EB office முன்பு நடைபெற்றது. இதில் கரூர் நகர துணை காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் கலந்து கொண்டு தலைக்கவசம் அணிவோம், தலைமுறை காப்போம் என்ற விழிப்புணர்வு நோட்டீஸ் அளித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் வாகன ஓட்டிகளிடம் விபத்தில்லா பயணம், ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனம் ஓட்டுவதன் அவசியம் குறித்து வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். புதுச்சேரி திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி 300 மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். புதுச்சேரி மாநில திமுக இளைஞரணி சார்பில் கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி புஸ்ஸி வீதியில் உள்ள ரோஷ்மா திருமண நிலையத்தில் தொடங்கியது. இப்போட்டிக்கு வருகை புரிந்தவர்களை மாநில இளைஞரணி அமைப்பாளர் எல். சம்பத் MLA வரவேற்றினார். மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான இரா சிவா அவர்கள் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி போட்டியை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திருச்சியில் சீமான் பேட்டியளித்துள்ளார். திருச்சியில் நாம் தமிழர் கட்சியின் உட்கட்டமைப்பு மறுசீராய்வு புதிய பொறுப்பாளர்களை தேர்வு செய்து அறிவிப்பதற்கான கூட்டம் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சீமான் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், திருச்சி SP Varunkumar IPS படித்திருக்கிறார் என்றால் அந்த வேலையை தான் அவர் பார்க்க வேண்டும். திமுகவிற்கு வேலை பார்க்க விரும்பினால் அவர் IPS பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திமுக ID விங்கிற்கு வேலை பார்க்கட்டும் என சீமான் தெரிவித்துள்ளார்.
தருமபுரி மாவட்டத்தில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தருமபுரி இலக்கியம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரியில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை ஒட்டி கல்லூரியில் கலை நிகழ்ச்சி மற்றும் உரியடித்தல், பன் சாப்பிடும் போட்டி, நடன நிகழ்ச்சிகள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் கல்லூரி நிர்வாகத்தின் சார்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியின் போட்டியில் வெற்றி பெற்ற கல்லூரி நிர்வாகத்தின் சார்பாக பரிசுகள் வழங்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகை மற்றும் தொடர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் குமரியின் குற்றாலம் என அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகையை முன்னிட்டு தொடர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஏராளமான சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலங்களை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் காலை முதலில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். பல்லடம் அருகே தனியார் பேருந்தை மது போதையில் ஓட்டி வந்த டிரைவரை பொதுமக்கள் சிறைபிடித்தனர். பொள்ளாச்சியிலிருந்து பெங்களூர் நோக்கி 50 பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து பல்லடம் அருகே வடுகப்பாளையம் பகுதியில் வந்து கொண்டிருந்த பொழுது பேருந்து தாறுமாறாக ஓடியதால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் பேருந்து நிறுத்தி ஓட்டுநரை சிறைபிடித்து அவரை சோதனை மேற்கொண்டதில் ஜூஸ் பாட்டிலில் மதுவை கலந்து வைத்திருந்ததை கண்டுபிடித்து அதை பறிமுதல் செய்து பல்லடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். காஞ்சிபுரத்தில் கம்பத்தின் மேலிருந்து அடிபாகம் வரை இரண்டாக பிரிந்து வெடிப்புகளுடன் காங்கிரீட் கம்பிகள் துருப்பிடித்து சேதமடைந்துள்ளதை சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டி கம்பத்தை மாற்றும்படி அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் வடக்குப்பட்டி ஊராட்சி கிருஷ்ணர் கோவில் சுற்றுச்சுவரையொட்டியுள்ள மின்கம்பம் மிகவும் பழுதான நிலையில் உள்ளது. கம்பம் மேலிருந்து அடிபாகம் வரை இரண்டாக பிரிந்து வெடிப்புகளுடன் கான்கிரீட் கம்பிகள் துருப்பிடித்து சேதமடைந்துள்ளதை சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டி கம்பத்தை மாற்றும்படி அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அரியலூர் மாவட்டத்தில் புதிய வளர்ச்சி திட்டப் பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிங்கராயபுரம், நல்லனம், உட்கோட்டை, கல்லாத்தூர் ரெட்டி, தத்தூர், ஐயூர் மற்றும் அழகாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் 8.72 கோடி மதிப்பீட்டில் 7 புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்தார். நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி தலைமையில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் அதியமான்கோட்டையில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காலபைரவர் கோவிலில் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தருமபுரி மாவட்டம் அதியமான்கோட்டையில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காலபைரவர் கோவிலில் தேய்பிறை அஷ்டமி முன்னிட்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கோவிலுக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதியிலிருந்தும் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் காலபைரவர் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்து செல்கின்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்காக புளியந்தோப்பு பகுதியில் வைக்கப்பட்டிருந்த 25 நாட்டு வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டது. தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை காடுவெட்டி பகுதியில் பெரியகுளம் அரண்மனைக்கு சொந்தமான புளியந்தோப்பு பகுதியில் வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்காக மாட்டுக் கொம்புக்குள் நாட்டு வெடிகுண்டுகளை உள்ளே வைத்து புளியந்தோப்பில் பல இடங்களில் வைக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் பாதுகாப்பு கிராம காவல் தலைவருக்கு வந்த தகவலை அடுத்து கிராம காவல் குழுவினர் சம்பவ இடத்திற்கு சென்றபொழுது அங்கு விலங்குகளை வேட்டையாடுவதற்காக புளியந்தோப்பு பகுதியில் பல இடங்களில் நாட்டு வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டுள்ளது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து புளியந்தோப்பு பகுதியில் வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்காக வைக்கப்பட்ட 29 நாட்டு வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டது. வால்பாறையில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு சுப்பிரமணிய சுவாமி கோவில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. வால்பாறை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாட்டத்திற்காக சிறுவர்கள் சிறுமிகள் கிருஷ்ணர் வேடமிட்டு கோவிலில் வழிபாடு செய்தனர். மேலும் கிருஷ்ணர் வேடம் அணிந்து வால்பாறை நகரில் ஊர்வலமாகவும் சென்றனர். விழாவில் விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினர் தலைவர் நாகராஜ் மற்றும் செயலாளர் குட்டன் திருமேனி, மாவட்ட துணைத் தலைவர் சுரேஷ், நிர்வாகிகள் மருது குருபரன் மற்றும் பாஜக இந்து முன்னணி அனைத்து சங் பரிவார் அமைப்பினர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் சுந்தரமுடையான் பகுதியில் கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. ராமநாதபுரம் அடுத்த சுந்தரமுடையானில் கிருஷ்ண ஜெயந்தி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிலையில் இன்று தமிழகம் முழுவதும் கிருஷ்ண பரமாத்மாவின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் தமிழகம் முழுவதும் கிருஷ்ண பரமகிருஷ்ண பக்தர்கள் அவரது பிறந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடி வருகிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அடுத்த சுந்தரமுடையானில் கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. புழல் சரக சைக்கிள் ஷாப் சுற்றியுள்ள பகுதிகளில் அசம்பாவிதம் தடுக்கும் விதமாக சுமார் 25 சிசிடிவி கேமராக்களை பொருத்திய பொதுமக்கள் சங்கத்தினருக்கு புழல் சரக போலீசார் பாராட்டு தெரிவித்தனர். சென்னை பெருநகரங்களில் உள்ள பல இடங்களில் குற்ற சம்பவங்களை தடுக்கவும் குற்றவாளிகளை விரைந்து பிடிக்கவும் மூன்றாம் கண் சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட வேண்டும் என அறிவித்திருந்தார். அதன்படி மாதவரம் தொகுதி புழல் சைக்கிள் ஷாப் பகுதியான லிங்கம் தெரு, அதனை சுற்றியுள்ள பல தெருக்களில் சுமார் 25க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை அப்பகுதியின் பொதுமக்கள் சங்கம் தலைமையில் அமைக்கப்பட்டது. இதனை சென்னை புழல் சரக காவல் நிலைய உதவி ஆணையாளர் சகாதேவன், புழல் காவல் ஆய்வாளர் ரஜினிகாந்த் சிசிடிவி கேமராக்களின் இயக்கத்தை துவக்கி வைத்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.